ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து spoken ஹிந்திக்காக நிறையா வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதனுடைய வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அன்றாடம் எடுத்துக்கிறோம் இல்லையா உணவுப் பொருட்கள், காய்கறிகள், அரிசி, பருப்பு, அந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து எப்படி ஹிந்தியில் நாம் சொல்லணும், ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்றதா பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காய்கறி அப்படின்றத எப்படி சொல்லணும், அதாவது வெஜிடபிள் அப்படின்னா தர்காரி, தர்காரி, காய்கறி, வெஜிடபிள். பேயஜல் குடிநீர், ட்ரிங்கிங் வாட்டர். பேயஜல் குடிநீர், ட்ரிங்கிங் வாட்டர். சாவல் அரிசி, ரைஸ். சாவல் அரிசி, ரைஸ். கேஹூ கோதுமை, வீட். கேஹூ கோதுமை, வீட். தால் பருப்பு, பல்ஸ். தால் பருப்பு. இமிலி புளி, டேமரிண்ட். இமிலி புளி, டேமரிண்ட். நமக் உப்பு, சால்ட். நமக் உப்பு, சால்ட். தேல் எண்ணெய், ஆயில். தேல் எண்ணெய், ஆயில். பைங்கன் கத்தரிக்காய், பிரிஞ்சால். பைங்கன் கத்தரிக்காய், பிரிஞ்சால். பியாஸ் வெங்காயம், ஆனியன். பியாஸ் வெங்காயம், ஆனியன். டமாட்டர் தக்காளி, டொமேட்டோ. மூலி முள்ளங்கி, ரேடிஷ். மூலி முள்ளங்கி, ரேடிஷ். ஆலு உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ. ஆலு உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ. நம்ம ஆலு பரோட்டான்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் உருளைக்கிழங்கு. கோபி முட்டைக்கோஸ், கோபி முட்டைக்கோஸ். சேம் அவரைக்காய், பீன். சேம் அவரைக்காய், பீன். லௌகி சுரைக்காய், பாட்டில் கார்ட். லௌகி சுரைக்காய். கும்ஹடா பூசணி, கும்ஹடா பூசணி. சஹஜன் முருங்கைக்காய், சஹஜன் முருங்கைக்காய், ட்ரம்ஸ்டிக். பிண்டி வெண்டைக்காய், லேடிஸ் ஃபிங்கர். பிண்டி வெண்டைக்காய், லேடிஸ் ஃபிங்கர். காசர் கேரட், காசர் கேரட்.
மட்டர் பட்டாணி, பீனட். மட்டர் பட்டாணி, பீனட். நாரியல் தேங்காய், கோகனட். நாரியல் தேங்காய், கோகனட். ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு தடவை ரிவிஷன் மாதிரி பார்த்துடலாம். ஓகேவா? தர்காரி காய்கறி, சாவல் அரிசி, பேஜல் குடிநீர், கேஹூம் கோதுமை, தால் பருப்பு, இமலி புளி, நமக் உப்பு, தேல் எண்ணெய், பைங்கன் கத்தரிக்காய், பியாஸ் வெங்காயம், டமாட்டர் தக்காளி, மூலி முள்ளங்கி, ஆலு உருளைக்கிழங்கு, கோபி முட்டைக்கோஸ், சேம் அவரைக்காய், லௌகி சுரைக்காய், கும்ஹடா பூசணி, சஹஜன் முருங்கை, பிண்டி வெண்டைக்காய், காசர் கேரட், பட்டாணி மட்டர், தேங்காய் நாரியல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தெரியப்படுத்துங்க. நாம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.